ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இந்த தினத்தில் உனக்கான வாக்கை கொண்டு வந்திருக்கும் என்னை அலட்சியம் படுத்தி விடாதே என் தங்கமே. அன்பு குழந்தையே, அடுத்த கட்ட ஆட்டம் உன் துணையின் வீட்டில் ஆரம்பித்து விட்டது. ஆனால் என் பிள்ளையான நீ இப்பொழுதுதான் தைரியமாக இருக்க வேண்டும் தங்கமே. உன் அப்பன் கூறுவதை எல்லாம் உன் மனதில் வைத்துக்கொள். உனக்குள் இருக்கின்ற முன்னேற வேண்டும் என்ற அந்த விடாப்புடியான எண்ணம் வலிமையாக இருந்தால் போதும் என் தங்கமே. உனக்கு வரும் தடைகள் அனைத்தும் அந்த வைராக்கியம் சுக்கு நூறாக உடைத்துவிடும். இது சத்தியம் பிள்ளையே. நீ என்னை வணங்குவதும் என் மீது கொண்ட நம்பிக்கையாக இருப்பதும் உண்மையாக இருந்தால், அதே போலான நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருந்தால் அது உடனே நடத்தி கொடுக்கும் எல்லாவற்றையும். இது சத்தியமான தெய்வம் என் தங்கமே. உனக்காக உன்னப்பன் சிவபெருமான் நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுப்பேன். நான் கொடுக்கின்ற வாக்கு உன் துணையின் இல்லத்தில் அடுத்த உன் துணையின் வீட்டிலிருந்து உனக்கு வரப்போகின்ற அத்தனையும் சுக்குநூறாக உடைக்கும் என் தங்கமே. உன்னை பிரிக்க வேண்டும் என்று மறுபடியும் அவர்கள் ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார்கள். அதையெல்லாம் நீ கேட்டு ஜாக்கிரதையாக இனி இருக்க வேண்டும் என் தங்கமே. அதில் சிக்கி சீரழிந்து விடாதே. அவர்கள் பேசினால், அவர்கள் எல்லாம் பேசினால் பேசிவிட்டு போகட்டும் என்று விட்டு விடாதே என் குழந்தையே. உனக்கு அவர்கள் ஒரு காலத்திலும் நல்லது நினைப்பவர்கள் கிடையாது என் பிள்ளையே. உனக்கென்று ஏதோ ஒரு துரோகத்தை செய்ய வேண்டும், உன்னையும் உன் துணையையும் பிரிக்க வேண்டும் என்ற திட்டத்தை கொண்ட அவர்களின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை நீ எந்த காலத்திலும் நம்பிவிடாதே பிள்ளையே. அது உனக்கு எப்பொழுதும் நல்லதை செய்யாது என்பதை தெரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை நீ பார்த்துக்கொள். உனக்கான அனைத்தையும் உன் அப்பன் நான் தருகின்றேன். நீ தைரியமாக தனியாக முன்னேற பழகு என் பிள்ளையே. உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த வாழ்க்கையின் இன்னும் எவ்வளவோ சந்தோஷங்கள் உனக்காக காத்திருக்கின்றது. உன் வாழ்க்கை இன்னும் எத்தனையோ மகிழ்ச்சியான சந்தோஷமான அனுபவிக்க காத்து கொண்டிருக்கின்றது பிள்ளையே. இந்த காலம் உனக்கு, அதை விட்டு விடாதே என் தங்கமே, என் அன்பு பிள்ளையே. நிகழ்கின்ற அத்தனையுமே அப்படியே நம்பிவிடாதே என் தங்கமே. உனக்கென்று அவர்கள் செய்யும் மாய திரை மட்டுமே என் பிள்ளையே. உன் முகத்திற்கு முன்பு உன்னை பற்றி புகழ்ந்து உன்னிடம் பேசுவது, உன் துணை இருக்கும் பொழுது உன்னை பற்றி அவதூறாகவும் இல்லாததும் பொல்லாதுமாக பேசி அவர் மனதை கலப்பதுமாக இவர்கள் இந்த புறம் ஒன்று அந்த புறம் ஒன்று அப்படி இரு ஆட்டங்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றார் தங்கமே. அவர்களை நீ என்றும் நம்பிவிடாதே. உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் உங்கள் இருவரும் இடையில் இருக்கின்ற சண்டைகளையும் சந்தேகங்களையும் போன்ற உங்கள் இருவர் இடையில் இருக்கும் ரகசியங்களை அவர்களிடம் கூறாதே என் தங்கமே. உன் நம்பிக்கை தப்பாகிவிட்டது. அவர்களை நம்பாதே என் பிள்ளையே. உன் அப்பன் நான் சொல்வதை முழுமையாக நம்பி நீ கேட்டாயானால் உன் வாழ்க்கையை சரி செய்ய என்னால் முடியும் என்று நீ நம்பினால் இதை முழுமையாக கேட்டு எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் நீ இருந்தாயானால் இந்த அப்பனின் வாக்கு மூலமே உன் வாழ்க்கையை எச்சரிக்கைப்படுத்தி ஜாக்கிரதையாக வைக்க முடியும் என்று நான் உண்மையில் கூறுகின்றேன் என் தங்கமே, என் அன்பு பிள்ளையே. நிராகரித்த நபரிடம் உன்னை விட்டு சென்று மனிதரை நினைத்து நீ ஏன் இவ்வளவு வருத்தம் கொண்டு இருக்கின்றாய் என் குழந்தையே? அவர்களை எல்லாம் நீ நினைத்து மூளையில் முடங்கி இருப்பதற்காகவா வந்தாய் இந்த உலகத்திற்கு? நீ அதற்காகவா பிறந்தாய் தங்கமே? உன் அன்பின் ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நிச்சயம் நான் புரிய வைப்பேன் என் தங்கமே, தெரியப்படுத்துவேன் என் குழந்தையே. அதற்கு முன் நீ செய்ய வேண்டியது உன்னை உன்னை நீயே தேற்றிக்கொண்டு பழையபடியாக நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என் பிள்ளையே. என் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும். எழுந்து எல்லாவற்றையும் கடந்து விடு தங்கமே. உனக்கு நடக்கின்ற எல்லாம் நல்லதாக இருக்கட்டும் என் பிள்ளையே. உனக்கு நல்லதொரு ஆரம்பம் ஆகும் என் பிள்ளையே. உனக்காக நான் காட்டுகின்றேன் நல்ல ஆரம்பத்தை. என்னோடு வா, நான் வாக்கு கொடுப்பதை முழுமையாக கேள். நான் எந்த சுயநலமும் இன்றி உனக்கு நல்லதை செய்வேன் என் தங்கமே. அதற்கு கலங்காதே என் பிள்ளையே, எதற்காகவும் கலங்காதே. உன்னிடம் நான் பல முறை கூறிவிட்டேன், எதற்காகவும் எந்த காரணத்திற்காகவும் கவலைப்படாதே, உன் வலிமையை இழக்காதே என்று நான் பல முறை கூறிவிட்டேன் என் தங்கமே. நீ எதற்கெடுத்தாலும் கவலைப்பட்டு மூலையில் சென்று அமர்ந்தால் எப்படி என் குழந்தையே? எதற்கெடுத்தாலும் கவலை, கண்ணீர் இது போன்ற உன்னை நீயே காயப்படுத்தி உன்னை வருத்தி கொண்டிருந்தால் எப்படி என் குழந்தையே? அனைத்தையுமே தாண்டி தான் வர வேண்டும் இந்த வாழ்க்கை முழுவதும். அதனால் தான் கூறுகின்றேன், என்னை முழுமையாக நம்பு, நான் பார்த்து கொள்கின்றேன். என்னை சொல்லி புரிய வைத்து முதலில் நீ என்னை நம்பு. கவனமாக இரு, தைரியமாக இரு. நீ அனுபவிக்கும் கஷ்டங்களை கூட நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கடைசி நிமிடத்தில் கூட எதுவும் மாறலாம் என் பிள்ளையே. நான் இருக்கின்றேன் அல்லவா? எனக்கே மனதில் கவலைகளும் சுமந்து வருத்தப்பட்டு நீ தேவையில்லாத உன்னிடம் இருக்கின்ற உனக்கு எதிராக இருக்கும் அவர்கள் ஆட்டம் ஆடி ஆடட்டும் என் பிள்ளையே. அவர்கள் நான் ஆடும் பொழுது அதுவே இறுதியான முடிவாக அனைத்தையும் மாற்றிவிடும் என் பிள்ளையே. நீ எதற்காகவும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கை பயணத்தை நடத்து தங்கமே. முன்னேற்றத்தை அடை என் தங்கமே. உன் முன்னேற்றங்களை தேடி அதற்காக உன் வாழ்க்கை பயணத்தை நடத்து தங்கமே. அவர்கள் உன் வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டுமே. அவர்களுக்காக இப்படி உன்னை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னப்பன் நான் எடுக்கும் முடிவே அனைத்திற்கும் இறுதியான முடிவு என்று நம்பினால் நீ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே இந்த அப்பனின் ஆசை என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடத்தி நான் கொடுக்கின்றேன் என் தங்கமே. நான் உன்னோடு இருக்கின்றேன் உனக்கு துணையாக. எதற்காகவும் கவலைப்படாமல் மிகவும் மகிழ்ச்சியாக மலர் போன்ற உன் முகம் இருக்க வேண்டும் என்பது இந்த அப்பனின் ஆசை என் தங்கமே. நான் இருக்கின்றேன், கவலைப்படாதே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. வாழ்க வளமுடன்.